குருவே சர்வலோகானாம் விஷஜய பவரோகிணாம் நிதாயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு குருவை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ அன்னை வாராகி அம்பாளுடைய மலர்டிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kubeurn tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசானேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு சனி பகவானுடைய வக்ரம். சனி பகவானுடைய வக்ரம், வக்ரம்னா நம்ம முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முக்கியமான வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் சனி பகவானுக்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. அதே சூரியன் அந்த கிரகத்தை தாண்டி எட்டாம் பாவத்துக்கு ஏழாம் பாவத்தை கிராஸ் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகின்றன. அப்போது ஒவ்வொரு வருடமும் இந்த வருட கிரகங்கள் வக்ரகதி அடைகின்றன. வக்ரம்னா என்ன அப்படின்னு சொன்னாக்கா பின்னோக்கிய பார்வை அப்படின்னு சொல்லலாம், தாமதமான செயல்பாடுகள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்ரமாகி இருந்தால் அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் பாதிக்கும், அல்லது வக்ரம் அடைந்த கிரகத்தின் பாவங்கள் பாதிக்கப்படும். ஒரு ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, வக்ரகதியாக இருக்காருன்னா அவருக்கு திருமணம் பந்தத்தில் குறைபாடுகள் இருக்கும், லேட்டாகும், அல்லது ஏதேனும் குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் பாவத்தில் இருந்தால் தொழில் சரியாக அமையாது, இரண்டாவது பாவத்தில் இருந்தால் குடும்பம் சரியாக அமையாது, அஞ்சாம் பாவத்தில் இருந்தால் பூர்வ புண்ணியம் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்காது, குழந்தை பாக்கியங்களை கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி ஏழில் இருந்தால் கூட்டு தொழில் அவருக்கு ஒத்து வராது. இப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் வக்ர கிரகங்கள் இருக்குமேயானால் அந்த வக்ர கிரகங்களை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது, அந்த கிரகங்களை எப்படி பூஸ்டப் பண்ணுறது, அந்த கிரகங்களை எப்படி நல்ல முறையில் செயல் வடிவம் கொடுப்பது. அதை போல் இந்த சனி பகவான் இந்த 2023வது வருஷத்தில் சனி பகவானுடைய வக்ரம் நிகழ்கிறது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாதம் 17ஆம் தேதி 17/6/2023 முதல் நவம்பர் 5ஆம் தேதி வரை இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிகழ்கிறது.
அப்போது சனி பகவான் கோபமான பார்வைன்னு வச்சுக்கலாமா? இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் இப்போ தான் மகரத்திலேருந்து கும்பத்துக்கு போனார், திரும்பவும் கும்பத்திலேருந்து மகரம் நோக்கிய பயணம். ரெண்டு விதமாக இதை சொல்லப்படுகிறது. திருக்கணித பிரகாரம் மகரத்துக்கு வந்து கும்பத்துக்குள்ளே தன்னுடைய பயணத்தை முடித்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வாக்கிய பிரகாரம் மகரத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் கும்பத்துக்கு போகிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த இன்பிட்வீன் இந்த 4 months 139 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம் வக்ரகதியில் தான் சனி பகவான் இருக்கிறார். அது திருக்கணிதமோ வாக்கியமோ நீங்கள் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ இந்த 4.5 மாத காலம் சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்கிறார். 9 கிரகங்களை ரொம்ப முக்கியமான கிரகம் சனி பகவான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் நடத்துவார். கர்ம வினைகளின் பிரகாரம் ஒவ்வொரு ஜாதகனுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கர்ம வினைகளின் பிரகாரம் பலன்களை கொடுக்கக்கூடியவர், விதியை தீர்மானம் செய்யக்கூடியவர், ஆயுள் பாவத்தை தீர்மானம் செய்யக்கூடியவர், மனிதனின் ஏற்ற தாழ்வுகளை தீர்மானம் செய்யக்கூடியவர், இப்படியெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த சனி பகவான் இந்த வக்ரகதி அடைகின்ற முக்கியமான காலங்களில் இந்த 139 நாட்களும் கிட்டத்தட்ட 4.5 மாதம் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்வோம். வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, நம்ம இப்போ பார்த்தோம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் 140 நாட்கள் ஏறக்குறைய 4.5 மாதம் நடக்குது அப்படின்னு சொன்னேன். பொதுவாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் மற்ற ராசிகளை விட மேஷத்திற்கு பிறகு அதிக அளவில் அதிக நன்மை யாருக்குன்னு கேட்டால் சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிகமான நன்மை. காரணம் என்ன? மேஷத்திற்கு மூன்றாவது பார்வையாக இருந்தார். இங்கே சிம்மத்திற்கு ஏழாவது பார்வையாக கண்டகச்சனியாக அமைந்தார். அப்போ இந்த கண்டகச்சனியின் பாதகம் விலகியது. எப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களும் மிகப்பெரிய தைரியசாலி கூட கொஞ்சம் இந்த கண்டகசனி வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் அமைதியாக இருந்திருப்பாங்க, கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருப்பாங்க, பார்த்துக்கலாம் இருக்கட்டும். எனக்கு தெரிந்து எத்தனையோ சிம்மராசி அன்பர்கள், பெரிய அரசியல் தலைவர்கள், சிம்ம ராசியில் மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள், அவங்க எத்தனையோ ஜாம்பவான்கள், எத்தனையோ சக்கரவர்த்திகள், என்னென்னவோ எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை உடையவர்கள் கூட, மிகுந்த புத்திசாலிகள் கூட கடந்த ஒரு மாதமாக அல்லது ஒரு 15 நாளாக வெளியில் சொல்ல முடியாத பல கஷ்டங்களை இந்த சிம்மராசி அன்பர்கள், தொழிலதிபர்கள், குடும்ப உறுப்பினர்கள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார்கள்.
அதுவும் ஒரு பெரிய குழப்பம். அதோடு மட்டுமல்ல, சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மனசில் தேவையில்லாத ஒரு பயம், அச்சம், அதே போல் பேர் புகழுக்கு களங்கம் ஏற்படுதல், வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான வீண்பழிகள் அல்லது சிறை தண்டனைகள் சம்பந்தப்பட்டது, அல்லது அந்த அளவுக்கு போகல சாமி, ஆனால் ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு வம்பு வழக்கு, ஒரு என்கொயரி நடக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளிலே இந்த சிம்மராசி அன்பர்கள் இருந்து வருகிறார்கள். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைக்கு காரணம் என்ன? அந்த சனி பகவானுடைய அந்த கண்டக சனியுடைய பார்வைதான் காரணம். இதனால் வரையிலும் கொடிகட்டி போது சாமி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எவ்வளோ எதிரிகள் இருந்திருக்கிறாங்க, அந்த எதிரிகளை எல்லாம் நாங்கள் ஓட விட்டுருக்கிறோம், எதிரியை ஓட விட்டுருக்கோம். நாங்கள் சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையில் துரத்தி அடிப்பாங்க எதிரிகளை, போறையா இல்லையா இப்போ அப்படின்னு எதிர்த்து பேசக்கூடியவர்கள், எதையும் சந்திக்கும் திறமை படைத்தவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். அப்பேற்பட்ட அந்த சிம்மராசி அன்பர்கள் கூட இந்த கண்டகச்சனி காலத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று கால நேரம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கும். இந்த கால சூழ்நிலையில் இந்த சனி பகவானுடைய வக்ரம் தீமையிலும் நன்மை, ஒரு கெட்ட நேரத்திலும் நல்ல நேரம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு சடன் பீரியடில் கொஞ்சம் அசந்தோம் சாமி, அந்த அசந்த நேரத்தை பயன்படுத்தி அடிச்சிட்டாங்க, கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடன அந்த சமயத்தில் தூக்கி கீழே போட்டாங்க. இந்த மாதிரி தீமையான காலங்களிலும் நன்மை நடக்கக்கூடிய காலமாக சிம்ம ராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய துன்பங்கள் எதுவாக இருந்தால், நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், அரசியல் குடும்பமாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம். சினிமா துறையில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரிதான், அல்லது திரைக்கு பின்னால் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், நகைச்சுவை நடிகர்கள், துணை நடிகர்கள், writers, directors, financier, producers, cinema துறையில் நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும், அரசியலில் நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரிதான், அரசியல் நண்பர்களாக, அவங்க என்னுடைய ஃப்ரெண்டு தான் சாமி அவர், நண்பர்களாக இருந்தாலும் சரிதான், அதை சார்ந்து உங்களுக்கும் அதுலேயும் ஒரு டிபெண்ட் அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கனெக்ஷன் இருக்குமே ஆனால், அவருடைய ஜாதகம் உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா கர்ம வினைகள், சனி பகவான் இல்லையா, தொடர்பை, வினை தொடர்பை ஏற்படுத்தும். அதே போல் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அது யூடியூபராக இருக்கலாம், அல்லது நியூஸ் பேப்பராக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், நியூஸ் சேனலாக இருக்கலாம், மீடியா துறையில் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள். அப்போ எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், share market, stock market, gold business, textiles, விவசாயங்கள், கால்நடை பண்ணைகள், தீவனங்கள். அப்போ எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே நிச்சயமாக அதிக கவனம் தேவை. ஆனாலுமே கூட சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் தீரும். எனக்கு இந்த வம்பு வழக்கிலிருந்து அந்த ஒரு அவப்பெயர் வந்ததே சாமி, அதிலிருந்து நம்ம மீண்டு வரணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா அதுக்கு தீர்வு கிடைக்குமா? அதை நம்ம நீங்கள் என்ன வேணும்னாலும் செய்யலாம் சாமி, கவலைப்படாதீங்க. நீங்கள் சொல்கிறதும் செய்யலாம், ஆனால் நம்ம ஜெயிக்கணும். ஜெயிக்க முடியுமானா நிச்சயமாக சிம்ம ராசி என்பர்களே, இது ஜெயிக்கக்கூடிய காலம். இது ஜெயிக்கக்கூடிய காலம். நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலம். அதுதான் சொன்னேன், தீமையிலும் நன்மை. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நீங்கள் எத்தனை நான் அவர்கிட்ட பார்த்துருக்கேன், இவர்கிட்ட பார்த்துருக்கேன், அங்கே இருக்கார், இவர் இருக்கார், இல்லைங்க, என்ன சொன்னாலும் சரிதான். உங்களுக்கான சரியான குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். சரியான வழிகாட்டுதல் வேண்டும். சரியான ரெமிடி, சரியான மிகச்சரியான பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள் அறிய வேண்டும். பொதுவாக சித்தர்கள் வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஜீவ சமாதிகளை வழிபாடு செய்வது சிறப்பானதாக இருக்கும். வனம் சார்ந்த தெய்வங்களை, ஒரு காடு சார்ந்த தெய்வங்களை வழிபாடு செய்வது சிறப்பானதாக இருக்கும். இதெல்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு எடுத்து சொல்லணும். இங்கே போகணும், இங்கே தான் வச்சு செய்யணும். திருப்பணிகள் செய்வது. அப்போ எதை செய்தால் உங்களுடைய கர்மா குறையும் என்பதை அறிந்து, எந்த மாதிரியான திருப்பணிகளை அல்லது பரிகாரங்களை செய்தால் அந்த கர்ம வினைகள் குறையும் என்பதை அறிந்து அதை சரியான முறையில் எடுத்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான சிறப்பான எதிர்காலமாக அமையும் சிம்ம ராசி என்பர்களே. அதே போல் தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல உள்நாடு வெளிநாடு அது எங்கே இருந்தாலும் சரிதான், அல்லது வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி செக்டர்ஸ். அப்போ நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சிம்ம ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் பல நன்மைகள், மாற்றங்கள், ஏற்றங்கள் உருவாகும், இடமாற்றங்கள் உருவாகும், நல்ல இடமாற்றங்கள் உருவாகும். நிறைய பேருக்கு ஜாப் சேஞ்சஸ் ஏற்படலாம். எனக்கு இப்போதான் சாமி ஜாப் போச்சு, எனக்கு மீண்டும் வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்குமா? அல்லது ஒரு இடமாற்றம் வேணும், நான் வெளிநாடு போகணும், அல்லது நான் திரும்பவும் இந்தியா வரணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அல்லது எனக்கு ஒரு விசா ப்ராப்ளம் இருக்குங்க சாமி, இங்கே ஒரு என்கொயரி இருக்குது, ஒரு இமிக்ரேஷன்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு கேஸ் ஒன்று ஓடிட்டுருக்கு சாமி, அல்லது எனக்கு பிஆர் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ அந்த கவர்மெண்ட்டு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், என்கொயரிஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அன்னை வாராகி வழிபாட்டிலே சரி செய்ய முடியும். அதே போல் பண நெருக்கடிகள், பணங்காசு கொடுத்துட்டு வராமல் இருக்கிறது, கடன் பிரச்சனைகள், கடன் சுமைகள், ஆரோக்கிய குறைவுகள், ஹெல்த் வைஸ் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இன்னும் சொல்லப்போனால் ரியல் எஸ்டேட்ஸு, பில்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கனிம வளங்கள், மண் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, அல்லது மண் சார்ந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிம்ம ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக அமைகிறது. அதே போலத்தான் சிம்ம ராசி என்பர்களே, குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், பெற்றோர்கள் பிள்ளைகள் இவங்களுக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள், இவையெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், மனக்குழப்பங்கள், ஆரோக்கிய குறைவுகள், தெய்வ கட்டுகள், தெய்வம் வேலை செய்ய மாட்டேங்குது சாமி, குலதெய்வம் இருக்க மாட்டேங்குது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ரகாலத்திலே நன்மைகள் நடைபெறும். நன்மைகள் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அதி அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராய்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.